வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ஆர் கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லாவுடன் தாம் நடத்திய உரையாடல் சிறப்பான முறையில் அமைந்தது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் கோத்ராவில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். மத்திய அரசின் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் தொன்னூற்றி நான்கு கோடி மக்களை சென்றடைந்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி நாளை காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. ஆசிய இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லாவுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று கலந்துரையாடினார். இந்த உரையாடலை தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா தமது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த உரையாடல் மிகவும் சிறப்பான முறையில் அமைந்திருந்ததாகவும் பிரதமர் கூறியுள்ளார். கடந்த புதன்கிழமை அன்று சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட நான்கு விண்வெளி வீரர்கள் நாசாவின் ஆக்சியம் நான்கு விண்வெளி பயண திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டுள்ளனர். அரசு நலத்திட்டங்களின் பயன்கள் அனைவருக்கும் முழுமையாக சென்றடைய வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று ஆச்சாரியா வித்யானந்த்ஜி மகாராஜின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் உரையாற்றிய அவர், அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றிணைந்து வளர்ச்சிப் பாதையில் பயணிக்க வேண்டும் என்ற முனைப்புடன் தமது தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். பிரதமரின் அனைவருக்கும் வீடு திட்டம், ஜல்ஜீவன் இயக்கம், ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் மற்றும் இலவச உணவு தானிய திட்டம் போன்ற திட்டங்களின் பயன்கள் நாட்டின் கடைக்கோடி மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் அரசு நிர்வாகம் செயல்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் வளர்ச்சியோடு பாரம்பரியத்தையும் காக்க வேண்டும் என்ற முனைப்போடு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார். நாட்டில் உள்ள பாரம்பரிய சின்னங்களையும் புனித தலங்களையும் மேம்படுத்துவதில் அரசு கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். பிராகிருத் உள்ளிட்ட மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் தொன்மை சிறப்புமிக்க சுவடிகளை மின்னணுமயமாக்குவதற்கான முயற்சிகளை அரசு மேற்கொண்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். ஆச்சாரியா வித்யானந்த்ஜி கற்றுக் கொடுத்த பெருமைமிக்க இந்திய கலாச்சாரம் நவீன காலத்தின் கலங்கரை விளக்கமாக திகழ்கிறது என்று அவர் தெரிவித்தார். இந்தியாவின் நாகரீகம் பழம்பெருமை வாய்ந்தது என்றும் ஆன்மீக குருக்கள், ஜீயர்கள், ஆச்சாரியர்கள் போன்றவர்களின் தத்துவ ஞானம் காலம் கடந்து நிற்கக்கூடியவை என்றும் அவர் குறிப்பிட்டார். வன்முறைக்கு தீர்வு அஹிம்சை வழிமுறையே என்பதை முதன் முதலாக உலகிற்கு உணர்த்திய நாடு இந்தியா என்றும் அவர் கூறினார். ஆச்சாரிய வித்யானந்த்ஜியின் தத்துவங்கள் வாழ்க்கையையும் ஆன்மீக வழிகாட்டுதலோடு நின்றுவிடவில்லை என்றும் சமுதாயத்தையும் கலாச்சாரத்தையும் சீரமைக்கும் கருவியாக திகழ்கிறது என்றும் அவர் கூறினார். இவ்விழாவில் கலந்து கொண்டு பேசிய மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் ஆச்சாரியா வித்யானந்த்ஜி மகாராஜின் ஆன்மீக பணிகள் சிறப்பு குறித்து எடுத்துரைத்தார். ஆச்சாரியா வித்யானந்த்ஜி மகாராஜின் நூற்றாண்டை ஒட்டி அவரது உருவம் பொறிக்கப்பட்ட நாணயம் மற்றும் அஞ்சல் தலையையும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் வெளியிட்டார்.
குஜராத் மாநிலம் கோத்ராவில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். மியாவாக்கி காடுகள், புதிய நீர்த்தேக்கம், அறிவுசார் மையம் மற்றும் கூட்டுறவுத்துறைக்கான வளாகத்தையும் அவர் திறந்து வைத்தார். ஸ்ரீ கோவிந்த் குரு விஸ்வ வித்யாலயா பள்ளி கட்டிடத்திற்கான அடிக்கலையும் அவர் நாட்டினார். அகமதாபாத் அருகே உள்ள அட்ரோடா கிராமத்தை கூட்டுறவு மாதிரி கிராமமாகவும் அவர் அறிவித்தார். சன்சாத் அருகே புதிய ஆரம்ப பள்ளி கட்டிடத்தையும் திரு அமித் ஷா காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். மத்திய அரசின் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் தொன்னூற்றி நான்கு கோடி மக்களை சென்றடைந்து வரலாற்று சாதனை படைத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் தலைமை இயக்குநர் திரு கில்பர்ட் ஹோங்போ நாட்டின் சமூக பாதுகாப்பு திட்டங்களின் விரிவாக்கத்தை பாராட்டியிருப்பதை வரவேற்பதாக கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சமூக பாதுகாப்பு திட்டங்களின் கீழ் இருபத்தி ஐந்து சதவீத மக்கள் பயன்பெற்று வந்த நிலையில் தற்போது அறுபத்தி நான்கு சதவீதமாக உயர்ந்துள்ளதையும் திரு மன்சுக் மாண்டவியா அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் இந்தியாவின் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத்துறை வளர்ச்சி கண்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மின்னணு பொழுதுபோக்கு உச்சிமாநாட்டில் தாம் கலந்து கொண்டது குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பொழுதுபோக்குத்துறையின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் முக்கிய மைல்கல்லாக டிஜிட்டல் உச்சிமாநாடு அமைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மக்கள் மருந்தகங்களுக்கு மக்களிடையே பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. மலிவு விலையில் கிடைக்கும் மருந்துகள் ஏழை எளிய மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளதாக பெரியபாளையத்தில் உள்ள மக்கள் மருந்தக பணியாளர் தெரிவிக்கிறார்.
வணக்கம், என் பேர் வந்து ஜெகன். நான் பெரியபாளையத்தில் எங்கள் மக்கள் மருந்தகத்தில் பணியாற்றுறேன். இங்கே பணியாற்றுறதால எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு பத்து பதினஞ்சு கடை இந்த மாதிரி மக்கள் மருந்தகம் பிரதமர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. வெளியே ரொம்ப ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபாய்க்கு காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்த மக்கள் எல்லாம் இப்போ நம்ம மெடிக்கல் வந்ததுலேருந்து ஐநூறுரூவால ஆயிரம் ரூபாயில முடிச்சிடுறாங்க எல்லா மெடிசனுமே. மெடிசன் எல்லாமே நல்லா பவராக இருக்குது. எல்லாரும் இங்கே வாங்கி நல்லா பயனடைகிறாங்க.
பிரதமரின் மக்கள் மருந்தகங்களில் குறைந்த விலையில் தரமான மருந்துகள் கிடைப்பது தங்களுக்கு பேருதவியாக உள்ளது என்று பயனாளி ஒருவர் தெரிவித்தார்.
என் பேர் ரவி. எங்கள் குடும்பத்தில் மக்கள் மருந்தகத்தில் இரண்டு பேர் பயனடைகிறாங்க. முதலாவதாக என்னுடைய அம்மா, வயது எழுபது எழுபத்தஞ்சு வயசில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கு வெளியில் டேப்லெட் எல்லாம் வாங்கினா மாதம் மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகுது. இப்போ இங்கே வாங்குறதுனால ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்குள்ளவே வருது. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் இருக்காங்க. அவங்க சுகர் பேஷண்ட்டு. அவங்களும் எழுபது எழுபத்தஞ்சுக்கு மேலே ஆகிட்டாங்க. அவங்களும் எங்கள் கூட தான் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கும் நிறைய செலவாகுது. அந்த சுகருக்கு உண்டான மருந்தெல்லாம் வந்து மக்கள் மருந்தகம் மூலயமா இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுனால எங்கள் பகுதியில் இருக்கிற எல்லாருமே சிறப்பாக பயனடைகிறாங்க.
வேளாண் காடுகள் வளர்ப்பை ஊக்குவிக்கும் வகையில் மாதிரி விதிமுறைகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. விவசாயிகளின் வருவாயை இரட்டிக்கும் வகையிலும் வனப்பகுதி அல்லாத இடங்களில் மரங்கள் வளர்ப்பை ஊக்குவிக்கும் நோக்கிலும் இந்த விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்வது, மரங்கள் இறக்குமதி செய்யப்படுவதை குறைப்பது ஆகியவற்றை செயல்படுத்தும் நோக்கில் இந்த விதிமுறைகள் கொண்டுவரப்பட்டுள்ளன. இது தொடர்பாக அனைத்து மாநிலங்களின் செயலாளர்களுக்கும் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் சார்பில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மேற்குவங்க மாநிலம் புருலியா ஹவுரா இடையேயான பயணிகள் ரயில் போக்குவரத்தை ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தொடங்கி வைத்தார். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேற்குவங்க மாநிலத்தில் உள்ள ரயில் நிலையங்களை மேம்படுத்தும் பணிகள் குறித்தும் அமைச்சர் ஆய்வு செய்தார். உக்ரைனுடன் மீண்டும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா தயாராக உள்ளதாக அந்நாட்டு அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். பெலாரஸில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த பேச்சுவார்த்தையை எப்போது நடத்துவது என்பது குறித்தும் சண்டை நிறுத்தத்திற்கான நிபந்தனைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஆசிய இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. தாஷ்கண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினைந்து வயதுக்கு உட்பட்டோருக்கான அரையிறுதி சுற்றில் இந்தியா மூன்று ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் தென்கொரியாவை வென்றது. இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா சற்று முன்வரை நான்கு ஓவரில் விக்கெட் இழப்பின்றி முப்பத்தி எட்டு ரன் எடுத்துள்ளது. நாட்டிங்ஹாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லாவுடன் தாம் நடத்திய உரையாடல் சிறப்பான முறையில் அமைந்தது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் கோத்ராவில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். மத்திய அரசின் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் தொன்னூற்றி நான்கு கோடி மக்களை சென்றடைந்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி நாளை காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. ஆசிய இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.